ராதிகா, நீ எதைக்குமே நினச்சி அழுதுகிட்டே இருக்காத. அதான் நான் என் சித்திக்கிட்ட பேசிட்டேன் இல்லையா? நான் உன்னை எட்டையாவது விட்டு கொடுத்து பேசுறேன்னா நீ ஏன் நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிற ராதிகா?
அது இல்லை, உங்கள் சித்தி என்ன என்னெல்லாம் சொல்லியாங்க.
அந்த இடத்துல நான் ஏதாவது கேட்காம இருந்திருந்தா கூட நீ இப்படி அழுறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. சரி, அவங்க சித்தி இப்படி சொன்னாங்க, இவங்க மாறி ஒரு வார்த்தை கேட்டாங்களான்னு நான் தான் உங்ககிட்ட அங்கே வச்சு அவங்கக்கிட்ட பேசிட்டேன் இல்லையா? உன் முன்னாடி தானே பேசினேன் ராதிகா.
இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக இருக்கு.
சரி, நீ அழாத, நம்ம கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். நீ எதை பற்றியுமே வருத்தப்படாமல் இரு. நீ கஷ்டப்படுத்தி என்னையும் கஷ்டப்படுத்தாத.
என்ன இன்னைக்கு உங்கள் சித்தி சொன்ன மாதிரி தானே ஊரில் எல்லாரும் நினைப்பாவ, இவ ராசினால தான் இப்படி ஆச்சுன்னு. அது எனக்கு மேலும் மேலும் கஷ்டம் தானே.
அதான் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். திரும்ப திரும்ப யார் ராதிகா என்ன கஷ்டப்படுத்திட்டு இருக்கா? சாரி ராதிகா, எனக்கு உன்னை எப்படி சமாதானப்படுத்தணுன்னே தெரியல. நான் சொல்றத நீ கேளு. தயவு செஞ்சு நீ அந்த விஷயத்துக்காக கஷ்டப்பட்டுட்டே இருக்காத.
ம் சரி.
சரி, ஏதாவது சாப்பிட்றியா? நீ எப்படியும் காலையில் எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டா. ஜூஸ் வாங்கி கொடுக்கட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆமா, சாதா ஃபோன்லேயே பேசணும்னு சொன்னாலே பேச மாட்டா. இன்னைக்கு எவ்வளோ தைரியமா இவ்வளோ தூரம் என்ன பார்க்க வந்திருக்கா?
நான் ஒன்றும் உங்களை பார்க்க வரல. உங்கள் சித்தப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க இல்லையா, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
அப்போ நீ என்ன பார்க்க வரல?
ஆமாம், நான் உங்களை பார்க்க வரல.
ஏய், உண்மையை சொல்லு, பொய் தானே சொல்லியா? சரி, ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசுறாங்க, பேசட்டும்.
ஏன்?
இல்லை, உங்க அத்தை பையன் அரவிந்த் இப்போதான் வந்து பார்த்துட்டு போனான்.
ஐயையோ, அப்படியா?
ஆமாம், பார்த்துக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு போகட்டோன்னே அவனே புரிஞ்சிட்டு விட்டுட்டு போயிட்டான்.
இல்லை, நான் போகிறேன், டைம் ஆகுது.
ஏய் இரு,
இல்லை, நான் போகிறேன், அவன் என்ன தான் தேடி வந்திருப்பான்.
அதான் நீ இருக்கிற இடத்த பார்த்தாச்சு இல்லையா, இனி தேட மாட்டாங்க, இரு. என்ன நாலு முடி, என்னத்தை நினச்சி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறிய? நானும் கொஞ்ச நேரமாவே பார்க்குறேன், ஒரே சிரிப்பா இருக்கு. என்ன வாக்கம்?
அது என்னமோ தெரியலை சின்ன பொண்ணு. இந்த கௌதம் வந்து வக்கீலுன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு யாருக்கிட்டையாவது சண்டை போடும் போலே இருக்கு பார்த்துக்க.
யாரை பிடிச்சி சண்டை போடலாம்? ம் இல்லைன்னா மட்டும் இவ யாருக்கிட்டையும் சண்டை போக மாட்டா. அவன் வக்கீலுன்னு தெரிஞ்சதால இவளுக்கு சண்டை போக ஆசையாக இருக்கான். உருட்டு உருட்டுன்னு சொல்லுவாங்களே, நாலு முடி நல்லா தான் உருட்டியா. ஏன்னா யாருக்கிட்டையாவது சண்டைக்கு போயிட்டு நமக்கு தான் ஆள் இருக்கே, தைரியமாக சொல்ல இல்லையா, என்ன பிரச்சனை நான் பார்த்துப்பேன், என் பக்கம் வக்கீல் இருக்கு. நீ
ஏதோ பல வருஷம் சொந்தக்காரன் மாதிரி பேசுறிய. அவனை உங்களுக்கு நேரத்துக்கு தான் தெரியும், உடனே உங்களுக்காக வாதாடுவான்னு எப்படி சொல்றிய?
நீ பா சின்ன பொண்ணு, நீ வேற. நம்ம ராணி அக்கா, நம்ம ராணி அக்காளுங்க நம்ம லட்சுமி அக்காளுங்க சொந்தக்காரன். அப்போ நம்ம அவிய ஃப்ரெண்டு தானே, நமக்குன்னு ஒரு கேஸ்னா வராமலா இருப்பான். என்னன்னு தெரியலையே எனக்கு, யாரையாவது அடிக்கணும் சண்டை போடணும் அப்படின்லாம் இருக்கு.
கொழுப்பெடுத்தது கூட்டுக்குள்ள கிடக்காதுன்னு சொல்லுவாவ, அந்த கதை மாதிரி இருக்கு.
நீ என்ன வேணாலும் சொல்லு, நீ ஆயிரம் சொல்லு, இன்னைக்கு எனக்கு யாருக்கிட்டையாவது சண்டை போட்டே ஆகணும் சின்ன பொண்ணு, அப்படிதான் நான் இருக்கேன்.
பாத்தியா நாலு முடிக்க கொழுப்ப பாத்தியா?
அவ அப்படிதான் சின்ன பொண்ணு. நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருங்க, நான் இவனை இன்னும் காணலை. ஒருவேளை அவளை ஏற்றிக்கிட்டு தான் போனானா என்னன்னு தெரியல பார்த்துக்க. இவனையும் காணலை, அவளையும் காணலை. ஒரு ரவுண்டு ஹாஸ்பிட்டலில் சுற்றிட்டு வரேன். என்ன என்ன இழுவ, சம்மந்தம் இல்லாமல் தனியாக விட்டுட்டு போறா?
என்ன நாலு முடி, அவ தான் சொல்லியா இல்லையா, செல்வானனை காணலை, கீதாவையும் தான் காணலை, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லியா, போயிட்டு வரட்டு.
நீ வேற சின்ன பொண்ணு, விவரம் புரியாம அவளை நம்பாத. நம்மளை இங்கே விட்டுட்டு அவள் டீ காஃபி ஏதாவது குடிக்க போலான்னு பிளான் போடியா. நீ வேற அவளை நம்பிக்கிட்டு. எக்கா வாய் இருக்கு, நீ கண்டதையும் பேசாதீங்க. என்ன என்னைய ஆத்திரப்படுத்தாதுங்க, நானே வேதனையில் இருக்கேன். இவனை காணலை நீ நீங்கள் வேற. டீ காஃபி குடிக்க போறேன்னா டீ காஃபி இருபத்தி நாலு மணி நேரமாக சாப்பாட்டிலே இருங்க. உங்கள் கண்ணும் உங்கள் வாயும் எப்பவும் சாப்பாட்டை தான் பார்க்கும்.
இது ஹாஸ்பிட்டல் அம்மா, ரெண்டு பேரும் சட்டை போடாத இருங்க.
பின்ன பாரு சின்ன பொண்ணு, போய் தேட போகிறாளாம் தேட. நான் அந்த ஆகல போயிடுவேன், அப்போ கூட வாங்க.
நீ போவுமா, போய் தேடி வரான்.
வாரேன் சின்ன பொண்ணு, தேடி பார்த்துக்கிட்டு. சாப்பிடலையா போறாவளாம் சாப்பிட. அவ புத்தி எப்பவும் அதை நோக்கி தானே போவோம். வந்துட்டா நாலு முடி. எங்க நின்று பேசியானோ இல்லை அவளை எங்கே இழுத்துட்டு போனானோ யாருக்கு தெரியும். ம் கட்டின பொண்டாட்டினா ஆட்டோவில் அமுங்கி புதுங்கி வந்திருக்கேன் ஆஸ்பத்திரிக்கு. ஃப்ரெண்டான் பக்கத்து வீட்டுக்காரி, அவளை பைக்கில் கூட்டிகிட்டு தெரியும்.
பாத்தியா சின்ன பொண்ணு, இழுவைக கொழுப்ப பாத்தியா எப்படி திட்டிட்டு போறான்னு பாரு.
பின்ன என்ன நாலு முடி, சும்மா அவளையும் டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காம அவளுக்கும் கோவம் வரதானே செய்யும்.
நிறுத்தன சின்ன பொண்ணு, எப்போ பார்த்தாலும் நாலு முடி நாலு முடின்னு கூப்பிட்டு இப்போ என் பேரையே நாலு முடி ஆகியாச்சு. யார் அடையாளம் சொல்லணும்னாலும் என்ன நாலு முடின்னு சொல்லியாவ, எனக்கே என் பேர் மறந்துடும் போல இருக்கு.
ஏன்க்கா ஏன் கோவப்படுறிய? உங்க அடையாளமே அதுதானக்கா.
போன அப்புறம் வாயிலிருந்து வாங்கி கட்டிடாத பார்த்துக்க. அன்னைக்கு துணிக்காரன் அவனுக்கு நான் பாக்கி பேலன்ஸ் கொடுக்கணும், ஒரு முந்நூற்றம்பது ரூபா கொடுக்கணும். அவன் நோட்டில் எழுதி வச்சிருக்கான் நாலு முடின்னு.
என்னக்கா சொல்றிய? இதெல்லாம் நிஜமா எனக்கு தெரியாதுக்கா.
அது மட்டுமா, இந்த எடுப்பெடுத்து போவாளே அவ யாரு, இந்த வக்கப்புற மண்டை கீதா, அவ கூட மகளிர் குழு புக்கில் என்ன நாலு முடின்னு எழுதி வச்சிருக்கா சின்ன பொண்ணு. எனக்கு எவ்வளோ கேவலமாக இருக்குது தெரியுமா?
அக்கா சாரிக்கா, எனக்கு இதெல்லாம் தெரியாதுக்கா.
நீங்கள் வட்ட பேருங்கிற மேலே எல்லாரும் ஒரு பேரை வச்சிட வேண்டியது. இப்போ ஊர் உலகத்துக்கே என்ன வசந்தினியா தெரியதை விட நாலு முடி இருந்தாங்க தான் எல்லாருக்கும் தெரியுது.
சரி போட்டான் விடுங்க, எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு? அவன் அவன் என்னென்னமோ பண்ணி பெருமையா இதெல்லாம் ஃபேமஸ் ஆகுறான். நீங்கள் ஒரு பேரால ஃபேமஸ் ஆகிட்டு போங்க, இதில் என்ன இருக்கு?
ம் ம் இவ பெரிய பேர் வைக்கிற சிறந்தவா. போனவன் வீட்டோட எல்லாம் தேட மாட்டாவளா? போ, அவன் மாமியார் போய் பாரு போ.
ஆமாம், என்ன வீட்டுள்ள தேட மாட்டாவ, தண்ணி தெளிச்சு விட்டுட்டாவ. ஏன் உங்களுக்கு வீடு ஒன்றும் கிடையாதோ?
சரி கோவப்படாத, பின்ன வா. ராணிக்களையும் லட்சுமி அக்களையும் போய் பார்த்துட்டு போண்டா வடை ஏதாவது வாங்கி கேட்போம், வாங்கி தருவாவ. அப்படியே பூங்கொடிக்கு அப்பாயும் கண்ணு முழிச்சிட்டாருன்னு போய் பார்த்துக்கிட்டு போயிடலாம் வா.
பரவாயில்ல, நாலு முடி வாய் திறந்து கேட்டாலும் கூட புறையலுங்க வாங்கி தந்துடுறான்.
பேசாம வா, நம்ம போகிறத பார்த்தா இழுவே வந்துடுவா. இன்னும் ஒரு பதிலும் சொல்லாம இருக்கியாவ, எப்போ வந்து சொல்லியாவ என்னன்னு தெரியலையே. அவியில ஒரு வாட்டி பார்க்க கூட என்ன விடல. எல்லாரும் அவசர அவசரமா அங்கே எங்கேயும் ஓடியாவ, என்னத்த நடக்குதுன்னு ஒன்றும் புரியவே இல்லை. ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்னு தெரியலையே. சரி நான் போய் பேசி பாக்கேன். ஆ சரிக்கா. மைனே வருத்தப்படாதுங்க. வருத்தப்படாம நான் என்ன சிரிச்சிட்டா இருக்க சொல்றீங்க? பொம்பளையா இவ, இவகிட்டெல்லாம் மனசும் பேச முடியுமா? சும்மா அந்த ராணியக்கால்ட்ட நம்ம தான் போய் பேசணும்னு சொல்லியிருக்கோம். பாவம் ராணியக்கா. அது இல்லை மைனியோ, அண்ணனுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்காதுங்க. அப்பவே சொன்னேன் இந்த கல்யாணம் வேண்டாம், இந்த பொண்ணை எனக்கு பிடிக்கல, வேண்டாம் வேண்டான்னு. கேட்டாவளா? எல்லாரும் சேர்ந்து என்ன எதிரி போல பார்த்தாவ. இப்ப பாருங்க எந்த நிலைமையில வந்து நிக்குது நீ.
அப்படிலாம் சொல்லாதுங்க மைனியா. அந்த பிள்ளையால் தான் இப்படி ஆட்சி எடுத்துன்னு சொல்லாதுங்க. நமக்கு வர வேண்டிய நேரம், அதனால தான் இப்படி வந்துச்சு. நல்ல வேளையாக கௌதம் வீட்டில் இருந்திருக்கேன், கரெக்டான நேரம் கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கேன். பாருங்க மைனியா, அதுக்காக சும்மா அந்த பிள்ளைகளெல்லாம் எடுத்து ஒன்றும் சொல்லிட்டு இருக்காதுங்க. ஆமாம், என் வீட்டில் தானே வந்திருக்கு. உங்கள் எல்லாருக்கும் விளையாட்டாக தான் இருக்கும். அவரவருக்கு வீட்டில் வந்தால் தான் வலியும் வேதனையும் தெரியும். பாவம் ராணி அக்கா, நோய்ங்கிறது எப்போ வேணாலும் வரும் மைனி. அதுக்காக ராதிகாவோட ராசினால தான் அப்படி இப்படி எதுவும் சொல்லாதுங்க. நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன் நான் அப்படி சொல்லுறதுல உங்களுக்கு என்ன வருத்தம்? நான் அப்படி தான் சொல்லுவேன். இல்லை மைனி, நம்ம சொல்லிய முன்னாடி வார்த்தைகளை யோசித்து தான் சொல்லணும். அப்போ நான் கூட சொல்லலாமே, கல்யாணத்துக்கு முன்னாடி என் பையன் வெளிநாட்டில் தான் இருந்து நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தான். கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டில் தான் இருக்கான், அதுவும் வேலை எதுவும் இல்லாமல் இருக்கான். நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேனா, பூங்கொடி வந்த பிறகு தான் என் பையனுக்கு வேலை இல்லை வீட்டில் இருக்கானே நான் சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஓஹோ, சொல்லி காட்டுறீங்களா? அப்போ என் பிள்ளை வந்த பிறகு தான் உங்கள் மூணுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி காட்டுறீங்களா? ஐயோ மைனி, நான் சொல்லி காட்டலை. நமக்கு பிள்ளைய சொன்னால் நமக்கு எவ்வளோ வேதனை இருக்குது, அதை மாதிரி தானே ராதிகாவை பற்றி வேலுங்க இருக்கும். அதனால தான் சொல்லி அப்படி அந்த வார்த்தைகளை சொல்லாதுங்க. நீ இப்போ புரிஞ்சுக்கிட்டு உங்கள் எல்லாருக்கும் புத்தியை பற்றி எனக்கு இப்போ புரியுது. எம்மா எதுக்கு கத்திட்டு இருக்குதுங்க? ஹாஸ்பிட்டல் தானா? வாட்டி வா, உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். உன் வீட்டை பற்றியோ உன் குடும்பத்தை பற்றியோ உன் மாமியாரை பற்றியோ நான் ஏதாவது சொன்ன நீ எத்தனை நாள் என்கிட்ட சண்டை வந்திருக்கியா? என்னம்மா இப்போ என்ன ஆச்சு? பாரு, உன் அத்தை சொல்லியா, நீ அந்த வீட்டுக்கு போன பிறகுதான் உன் வீட்டுக்காரனுக்கு வேலை இல்லாமல் வருமானம் இல்லாமல் வீட்டில் இருக்கியானா? ஐயோ மக்களே, ராதிகா நான் அந்த மாதிரி சொல்லலாமா? ரொம்ப நடிக்காதுங்க, பின்ன வேற எந்த மாதிரி சொன்னீங்க? ராதிகா அந்த மாதிரி எல்லாம் சொல்லலாமாக்கா? ராதிகாவுக்கு ராசினால் தான் கல்யாணம் நின்று போச்சுன்னு சொன்னாங்க மக்களே. அதுக்கு தான் நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லி காட்டினேன். இப்போ புரியுதாட்டி? எல்லாரையும் நல்லவிய நல்லவியன்னு சொல்லுவாங்க இல்லையா? நல்லவியலுக்கு லட்சணம் தெரியுதா?
என்ன எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்கீங்க?
டாக்டர், இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கு டாக்டர்? நாங்கள் போய் பார்க்கலாமா?
தாராளமாக போய் பார்க்கலாம். ஆனால் அவங்களுக்கு அதிர்ச்சி தர மாதிரி எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க. எல்லாரும் கும்பலாக போய் பார்க்காதீங்க. ஒவ்வொருத்தராக போய் பார்த்துக்கிட்டு வாங்க. இனி அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
ரொம்ப நன்றி டாக்டர், ரொம்ப நன்றி.
அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கு, மயக்கத்தில் இருக்காங்க, ட்ரிப்ஸ் போயிட்டுருக்கு. கத்தாமல் அவங்கள தொந்தரவு பண்ணாமல் போய் பாருங்க.
ரொம்ப நன்றி டாக்டர். பூங்குடி, அது என்ன நடந்துச்சுன்னா மக்களே? என்ன லட்சுமி, நான் இப்போ இதில் என்ன தப்பாக சொல்லிட்டேன்? நீயே சொல்லு. ஏக்கா, நீங்கள் சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது. உங்கள் மைனியார் இப்போ ஏதாவது சொல்லி பிரச்சனை பண்ணுங்கிற ஒரு மைண்டில் தான் இருக்குது. அதான் என்ன இல்லாமல் சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. ச்சே, எனக்கு கஷ்டமாக இருக்கு லட்சுமி. நீங்கள் ஏக்க வருத்தப்படுறீங்க? அவங்களுக்கு புத்தியில் உரைக்கணும்னு தான் சொன்னீங்க. ஆனால் அதை அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள் விடுங்க, நான் பூங்குட்டிகிட்ட நான் பேசுகிறேன்க்கா. ஆ சரி லட்சுமி.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.